இவங்க முக்கியமாக மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை எப்போ கிடைக்கும், மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்தது பார்த்தா குழந்த எத்தனை இருக்கும், அதே மாதிரி கேட்டிருக்காங்க குழந்தைய பற்றி. இவங்க ஜாதகத்தை பார்த்தோம்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சதய நட்சத்திரம் கும்பராசியாக உள்ளவங்க எல்லாருமே இப்போ டிஸ்டர்பாக தான் இருக்காங்க. அதனை அடுத்து ஜோதிட ரீதியாக ஒன்று கோச்சாரத்தில் நல்ல அமைப்பில் இருக்கணும், இல்லை தசாபுத்தியாவது ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருந்தாலே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். இவங்களோட அமைப்பை பார்த்தோன்னா சனி சதய நட்சத்திரத்தில் இருக்க கோச்சாரம் படு மோசமாக இருக்குது, ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்குது அமைப்பில் இருக்குது. அதனை அடுத்து தசாபுத்தி அமைப்பை பார்த்தோம்னா இவங்களுக்கு சனி தசையில் கேது புத்தி நடக்குது. கேதுவோ சனியோட மூணாம் பார்வை செவ்வாவோட சேர்க்கை அமைப்பில் சனி செவ்வாவோட ஒரு சேர தொடர்பு பெறுற கிரகம் முழுமையாக கெட்டு போகுங்கிற அமைப்பில் கேது ரொம்ப பாவ கிரக தொடர்பு இருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதேமாதிரி எப்போதுமே லக்னத்துக்கு முக்கூட்டு பாவகிரக தொடர்பும் இருக்கக்கூடாது. சனி செவ்வாய் ராகுங்கிற மூணு பாவகிரகத்தோட தொடர்புள்ள லக்னம் இருக்கிறப்ப எப்போதும் நம்ம பிறரை சார்ந்து தான் இருக்க முடியும். சுயமாக ஒரு முடிவு கூட இருக்க எடுக்க முடியாது. அதேமாதிரி அமைப்பில் தான் நம்ம நம்ம சூழல் உருவாகிருக்கும். அதனை அடுத்து கணவனோட அமைப்பை பார்த்தோம்னா மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருத்தவங்களுக்கு குடும்பாதிபதி, கலஸ்திரஸ்தானாதிபதி, கல்யாணத்துக்கு காரணம் எல்லாமே ஒட்டுமொத்த அமைப்பிலே சுக்கிரன் ரொம்ப முக்கியமான கிரகமாக இருப்பார். அதே சமயம் மேஷ லக்னத்துக்கு புதனை நம்ம முக்கியமாக கவனிக்கணும். புதன் தொடர்பு கொள்கிற இடத்துல தான் நம்மளுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும். புதன் இருக்கிற இடம், பார்க்குற இடம், அதோட அடிப்படையில் பார்த்தோம்னா இவங்களுக்கு புதன் மூணாம் பாகத்தில் இருந்து பாக்கியத்தை கெடுக்கிற அமைப்பில் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு மூணாம் இடத்துல குடும்பாதிபதி கலஸ்திர சனாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால அப்பா மூலியமாக மனக்கவலையும், கணவன் மூலியமாக ஆறாதிபதியோட சேர்ந்துருக்காரு, கணவனுக்கு காரணமான சுக்கிரன் சேர்ந்துருக்காரு, ஏழாம் அதிபதியாக கணவனுக்கு காரணமான ஏழாம் அதிபதியும் சேர்ந்துருக்காருங்கிற அமைப்பில் கணவனால் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற அமைப்பில் இருப்பாங்க. இதேமாரி ஆறாம் அதிபதி வந்து சுக்கிரனோட சேர்ந்தாலோ இல்லை ஏழாம் அதிபதியோட சேர்ந்தாலோ கணவனுக்கு நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு நன்றி உணர்வே இருக்காது, நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, நம்ம சொல்கிறத ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் நம்மளை சுற்றி உள்ளவங்க யார் சொன்னாலும் கேட்டுப்பாங்க, நம்ம சொல்கிறத மட்டும் காதில் வாங்கியும் வாங்காத மாதிரி இருப்பாங்க.
அதோட நாலாம் பாகமும் தன் சுகத்தை குறிக்கிறது. இவங்களுக்கோ மேஷ லக்னத்தில் பிறந்த இவங்களுக்கோ நாலாம் பாகமும் கடகமாக வரும். அந்த நாலாம் பாகத்தோட அதிபதி சந்திரன் நாலுக்கு எட்டில் மறைஞ்சி சனி கூட சேர்க்கை அமைப்பில் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க ஒரு கணம் கூட நிம்மதியாக இல்லாமல் நீங்கள் நிம்மதியை கெடுக்கிற மாதிரியே எல்லாமே நடக்கும். இவங்களுக்கு டாஸ்க்கு மேலே டாஸ்க்காக வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு உக்காடுறதுக்குள்ளே அடுத்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே சமயம் கவர்மெண்ட் வேலை அமைப்புக்கு பார்த்தோம்னா பஞ்சமாதிபதி வந்து தனஸ்தானத்தில் உக்காந்துருக்காங்க. இருந்தாலும் கவர்மெண்ட் வேலைக்கு சூரியனும் சூரியனோட வீடான சிம்மமும் சுபகிரக தொடர்பில் இருக்கணும். அதே இவங்க ஜாதகத்தில் பார்த்தா அப்படி கிடையாது. சூரியனுக்கும் எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. சூரிய சிம்மத்துக்கும் சனியோட பார்வை இருள் சந்திரனோட பார்வை அமைப்பில் இருக்கிறதுனால இவங்க கவர்மெண்ட் வேலைக்கு தடை இருக்குது. இவங்க ப்ரைவேட்டாக முயற்சி செஞ்சால் உடனே வேலைக்கான அமைப்பு கவர்மெண்ட் வேலையோட ப்ரைவேட் வேலை எளிமையாக கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அடுத்தது குழந்தையோட அமைப்புக்கு பார்த்தோம்னா ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரோட ஜாதக அமைப்பையும் பார்க்கணும். குழந்தை விஷயத்துக்கு இவங்களோட ஜாதகத்தில் ஓரளவுக்கு அஞ்சாம் அதிபதி குரு எல்லாம் வளர்த்தே இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை சொல்கிற அளவுக்கு பவர் உண்டு. குருவும் ராகு சேர்க்கை அமைப்பில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஓரளவுக்கு பதினேழு டிகிரி விலகி தான் இருக்காங்க. அது ஒரு நல்ல அமைப்பு. குரு கெட்டு போகல இவங்களுக்கு. அதுதான் இந்த ஜாதகத்திலேயே ரொம்ப நல்ல அமைப்பு. ஏன்னா பெண்களோட ஜாதகத்தில் செவ்வாய் வலுக்கவே கூடாது. அதுலேயும் மேஷத்தில் செவ்வாய் இருக்க சனியோட மூணாம் பார்வை அப்படி இருந்தாலே குணக்கேடான அமைப்பு, பிடிபாத குணம் அதிகமுடையவங்க. இவங்களோட ஜாதகத்தில் முக்கூட்டு பாவகிரகமும் லக்னத்தோட தொடர் லக்னத்தோட தன்மையை செயலிழக்க செஞ்சாலும் குருவோட பார்வை ஏழாம் இடத்துல உட்காந்து வலுத்து பார்க்குறது எல்லா அமைப்பையும் மட்டுப்படுத்துகிற அமைப்பில் இருக்குது. இப்போ இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதே கோச்சாரத்தில் ஜென்ம சனி நடக்கிறது. அது மார்ச் மாதத்துக்கு அப்புறம் விலகிடும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இன்னும் ஒரு மூணு மாதம் அமைப்பில் நாலு மாதம் அமைப்பில் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகிடும். அதே சமயம் கேது புத்தி முடிஞ்சோடனேயே குடும்ப அமைப்பில் கணவன் அமைப்பில் பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது. கேது புத்தி தான் இவங்களுக்கு சனி செவ்வாயோட ஒரு சேர பார்வை அமைப்பில் ரொம்ப பாவத்துவமாக உள்ள கிரகம். அதே சமயம் இவங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு ஒம்போதில் அமைஞ்சி நல்ல அமைப்பில் இருக்கு. இந்த ஜாதகத்தில் உயர்வான நல்ல அமைப்பு என்னென்னா, என்னதான் மேஷ லக்னத்துக்கு ஆவாத கிரகம் புதனாக இருந்தாலும் அவர் தான் ஸ்தான பலத்தோட குரு சுக்கிர தொடர்பில் சுபத்தன்மையில் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்ல புத்திசாலி, ஜோதிடம் வரும் இவங்களுக்கு. மேஷ லக்னத்தில் பிறந்ததால் செவ்வாய் லக்னாதிபதியாக இருக்கிறதுனால ஜோதிடத்தை பற்றின தகவல் எல்லாமே இருந்தாலும் அது மூலயமா எல்லாத்தையும் எதை எதில் பொருத்தி பார்த்து பலன் தெரிஞ்சுக்கணுங்கிற அமைப்பில் டிஸ்டர்ப் ஆவாங்க. படியாக ஆயுள் அமைப்பை பார்த்தோன்னா ஆயுள் காரகனாகிய சனியும் என்னதான் தேய்பிறை சந்திரனோட இணைஞ்சிருந்தாலும் ஸ்தான பலத்தோடு தான் இருக்காங்க. அதனை அடுத்து லக்னாதிபதியை பார்த்தாலும் லக்னத்திலேயே ராகுவோட சேராமல் கேதுவோட அமைப்பில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு.
இவங்களுக்கு இருக்கிறதுலே எட்டாம் இடம் தான் கொஞ்சம் சனி செவ்வாய் அமைப்பில் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால ஆயுளுக்கு பிரச்சனை இல்லை. எப்போதும் ஒரு பய உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு பயப்படுறோம், ஏன் பயப்படுறோன்னு தெரியாத ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு மட்டும் இல்லை, யார் ஒருத்தவங்களுக்கு எட்டாம் இடத்தோட சனி செவ்வாய் தொடர்பு வருதோ அவங்களுக்கு ஆயுள் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. இந்த ஜாதகத்துக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்று, முருகப்பெருமானை கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதனை அடுத்து இந்த ஜாதகத்துக்கு தேவையானது பொறுமை. எப்போ மேஷ லக்னமாக இருந்து லக்னத்திலே செவ்வாய் வந்திருக்காங்களோ அவங்க எல்லா விஷயத்தையும் எடுத்தோங்க கவுத்தோங்கிற செயல்முறைக்கு தள்ளப்படுவாங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு நல்லது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கணவனால் டிஸ்டர்ப் ஆகிற அமைப்பு. கணவன் கணவன் வீட்டை சார்ந்தவங்க, குடும்பாதிபதி, ஏழாதிபதி, கலசரஸ்தானாதிபதினு எல்லாருமே போய் ஆறாதிபதியோடு சிக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் கணவனால் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிற அமைப்பில் தான் இருப்பாங்க. அதே சமயம் இவங்களுக்கு சனி தசை சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பதினாலாம் தேதி ஆரம்பிக்குது. தசை நடத்துகிற சனியிலேருந்து சுக்கிரன் அஞ்சாம் பாகவத்தில் இருக்கிறதுனால பாவ விதிப்படி நல்ல அமைப்பு, கணவன் மூலயமானதாக இருக்கட்டும், மனக்கசப்பு எல்லாமே நீங்கி நல்லா இருப்பாங்க. கவலைப்பட வேணாம். எப்போ தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆறு எட்டு பன்னெண்டாக வராங்களோ அப்போ நம்மளுக்கு நெகட்டிவான விஷயம் நடக்கும். இதேமாரி அஞ்சு ஒம்பது அதேமாரி அமைப்பில் வரப்போ நல்ல விஷயங்கள் நடக்கும். இவங்களுக்கு ஒரு சேர பாவத்துவமான தசாபுத்தி கேது புத்தி முடிகிறதும், அதே சமயம் சதய நட்சத்திரத்துலேருந்து சனி பகவான் விலகிறதும் இவங்களுக்கு நல்ல அமைப்பு. அதனால் கவலையே பட வேணாம், ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. நன்றி, வணக்கம். இதேமாரி உங்கள் ஜாதகத்துக்கும் பலன் தெரிஞ்சுக்கணுன்னா இதேமாரி உங்கள் ஜாதகத்துக்கும் பலன் தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் உங்கள் date of birth, birth time முக்கியமாக கரெக்டாக இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.